Ambedkar விழா மேடையில் vijay வந்து சீப் அரசியல் பண்ணாரு, அவர் ஒரு தற்குறி, அவர் ஒரு அறவேக்காடு அப்படிங்கிற ஒரு டாக்கு தான் இன்னைக்கு சோசியல் மீடியா ஃபுல்லாக கடந்த ரெண்டு நாளாக ட்ரோல் ஆகிட்டு இருக்க ஒரு விஷயம். ஆனால் இது வந்து ஒரு சாரர் மட்டுமே பரப்பப்படுற, ஒரு சைடு மட்டுமே பேசப்படுற ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் பார்த்தா vijay கரெக்டான ஒரு கோலை நோக்கி போயிட்டு இருக்காரு, அவரோட எய்ம் கரெக்டு, அவர் வந்து ஒவ்வொரு செங்கலா பேக்க ஆரம்பிச்சிட்டார் திமுக கூட்டணியிலேருந்து, தன்னுடைய எதிராளிகளை ஆட்டம் காண வைத்துள்ளார் அப்படிங்கிறதான் இன்னொரு பக்கத்தோட ஒரு டாக்கா இருக்கு. ஆக்சுவலாக என்ன நடந்தது, அவர் பேசுனது தப்பா சரியா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அந்த விழா அப்படிங்கிறது எப்படி நடந்தது அப்படின்னா, விகடன் பிரசுரம் வந்து எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு ஒரு நூலை ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த வந்து புத்தக வெளியீட்டு விழா வந்து டிசம்பர் ஆறாம் தேதி அம்பேத்கரனுடைய நினைவு நாள் அன்னைக்கு வெளியிட ஒரு பிளான் பண்ணுறாங்க. அந்த நிகழ்ச்சி வந்து சென்னை ட்ரேட் சென்டரில் ஒரு பிரம்மாண்டமான விழாவாக நடத்துறதுக்கு ஒரு ஏற்பாடு நடக்குது ஒரு ஆறு மாதம் முன்பு. அதற்கு வந்து முறையாக எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தியை அழைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே வந்து மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு மு க ஸ்டாலின் அவர்களை அழைக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் வச்சு ராகுல் விழாவை தலைமையேற்று இந்த நூலை வெளியிடவும் முதலமைச்சர் அதை பெற்றுக்கொள்ளவும் பிளான் பண்ணுறாங்க. இதில் வந்து த சிறப்பு விருந்தினராக ஹிந்து என் ராமையும் கூப்பிடுறதுக்கு ஒரு பிளான் போட்டிருக்காங்க. இதில் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் கலந்துக்கிறாரு. பல அரசியல் தலைவர்களை கூப்பிட்டு இந்த விழாவை ரொம்ப கிராண்டாக நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு நடந்தது. ஆனால் இந்த நிகழ்ச்சி நெருங்க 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 ஒரு மாதம் முன்பு வந்து அதில் சில மாற்றங்கள்லாம் ஏற்படுது. ஸோ தவிர்க்க முடியாத காரணத்தினால ராகுல் வரமாட்டேன்னு சொல்லிடுறாரு. முதலமைச்சர் இருக்கக்கூடிய மு க ஸ்டாலினும் வந்து மழை வெள்ள பாதிப்பெல்லாம் இருக்கு, அதனால வர முடியாதுன்னு அவர் ஒதுங்கிறார். ஸோ ஆனால் வந்து ஒரு இருபது நாள் முன்பே வந்து இதுக்கு வந்து ஒரு முழு வடிவம் கொடுத்துட்றாங்க. திருமாவளவனும் விஜயும் கலந்துக்கிற மாதிரியான ஒரு அழைப்புதல் வருது. ஸோ ஒரே மேடையில் திருமான் vijay அப்படிங்கிற மாதிரி தான் அப்போ எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க. டிசம்பர் ஆறு அன்னைக்கு இது நடக்க போகுது சென்னையிலேன்ட்டு. ஸோ அப்படி தான் இருக்கும்னு பார்த்தா திடீர்னு அன்றைய தினம் வந்து திருமாவும் வரல விழாவுக்கு. ஸோ vijay வராரு. விஜயே புத்தகத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கும் நீதிபதி சந்துரு அதை ரிசீவ் பண்ணுறதுக்குமா ஒரு ஏற்பாடு நடக்குது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து தலைமை தாங்கிறதுக்கு ஆதவ் அர்ஜுனா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர், அவர் கலந்துக்கிறாரு. ஸோ விழா தொடங்குது. அவர் எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆதவ் அர்ஜுனா ஸ்பீச்சில் வந்து பயங்கரமான ஒரு எனர்ஜி தெரிஞ்சுது. என்னன்னா, தமிழகத்தினுடைய மன்னராட்சி நடக்கிறது. ஸோ ஒரு பிற குழந்தை பிறந்த உடனே தான் தான் அடுத்த மன்னன் அப்படிங்கிற ஒரு முடிசூடியாக பிறக்கிறாங்க. அந்த நிலைமை மாறணும், சாமானியனும் அரியணை ஏறணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிடுறாரு. தொடர்ந்து vijay பேச வர்றாரு. vijay பேசினப்ப ரொம்ப தெளிவாக அழகாக ஆரம்பிச்சாரு. ஸோ அம்பேத்கர் புகழை பாடினாரு. அப்புறம் அங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொன்னார். இறுதியாக அவர் பேசுகிறப்ப இந்த ஆட்சி மாற்றம் ஏற்படணும், அம்பேத்கர் சொன்ன அந்த மக்கள் ஆட்சி மலரணும் அப்படிங்கிற மாதிரியாலாம் பேசி முடிச்சாரு. இறுதியாக நான் ஒன்னே ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். அம்பேத்கரனுடைய நூல் வெளியீட்டு விழாவுக்கு கூட கலந்துக்க முடியாத ஒரு சூழ்நிலையில வந்து திருமாவளவன் இருக்காரு, அந்த அளவுக்கு கூட்டணி கட்சியோட நெருக்கடியில இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குண்டை போட்டு போறாரு, ஒரு நெருப்பை வச்சுட்டு போறாரு. அந்த பத்த வச்ச நெருப்பு பத்து எரியுது திமுக கூட்டணியில. ஏற்கனவே இந்தியா கூட்டணியில இருக்க எல்லாருமே வந்து புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அது வந்து இதுக்கு வெறும் வாய்க்கு அவலை போட்ட மாதிரி, எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துன மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு. தொடர்ந்து ரெண்டு நாளா பத்து எரியுது. உடனே நேற்றைய தினம் வந்து திருமாவளவன் வந்து அதுக்கு பதில் கொடுக்குறாரு. ஆதவ் அர்ஜுனா வந்து பேசின கருத்துக்கள் வந்து கட்சியினோட கருத்தோ என்னுடைய கருத்தோ அடையா கிடையாது, அவர் தானா பேசியிருக்காரு, அது அவருடைய பேச்சு. இது குறித்து நான் வந்து தக்க விளக்கம் கொடுத்து கொடுத்துட்றேன், நான் ஏன் விழாவுக்கு கலந்துக்கலன்னு சொல்லி ஏற்கனவே வந்து ஒரு நாலு பக்கத்துக்கு கடிதம் அனுப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொல்லிட்டார். இது நேற்றைய தினம். இன்றைக்கு வந்து அடுத்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. எங்கள் கட்சி நிர்வாகிகள்லாம் கூடி பேசணும், தொடர்ந்து கட்சிக்கும் கொள்கைக்கும் கோட்பாடுக்கும் விரோதமாக பேசி வரும் ஆதவ் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுக்கிறதுன்னு முடிவு பண்ணியிருக்கோம். இது வந்து கட்சி நிர்வாகிகள் எல்லாரும் கலந்து பேசி எடுத்த முடிவு. ஸோ அவர் செய்கிற ஒவ்வொரு விஷயமே கட்சிக்கு பாதகத்தை விளைவிக்கிற மாதிரி இருக்கு. எனவே அவர் மீது கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும், அது எப் எப்படி என்ன நடவடிக்கைங்கிறது அடுத்து நாங்கள் அறிவிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கார். ஸோ அதனால ஆதவ் அர்ஜுனாவை விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேருந்து கயற்றத்துக்கு எல்லா நடவடிக்கைகளும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அச்சாரம் போட்டாங்க. அவர் உடனே எங்கே போவார், என்ன பண்ணுவார், அடுத்து கட்சி தொடங்குவாரா அப்படின்னு பார்த்தா கிடையாது. உடனடியாக அவர் வந்து விஜய் கட்சியில பெரிய பொறுப்புல சேர்றதுக்கு எல்லா ஏற்பாடும் நடந்துருச்சு. ஸோ இங்கே அவங்க திருமாவளவன் குரூப்லேருந்து அவரை கைட்டி விட்டாங்க அப்படின்னாலே இமீடியட்டாக அவர் தாவேக்கால போய் இணைஞ்சிருவார். அந்த அளவுக்கு அவர் அங்கே ஒரு சிவப்பு கம்பள வரவேற்புக்கு ரெடியாக இருக்காங்க தாவேக்கால. தவெக என்ன பண்ணாங்க, அன்னைக்கு டிசம்பர் ஆறு அன்னைக்கு ஒரு இடம் விடலை, எல்லா இடத்துலையும் இருக்கிற அத்தனை அம்பேத்கர் சிலைக்கும் போய் மாலையை போட்டு அவங்க வந்து திருமாவளவனை மிஞ்சுற அளவுக்கு கோஷம் போட்டாங்க. ஸோ ஒரு உண்மையிலே திருமாவளவன் கட்சியில் இருக்கவங்களுக்கு கிளி ஏற்பட்டுருச்சு. ஏற்கனவே கொத்து கொத்தா வெளியில போக ஆரம்பிச்சாங்க சீமான் கட்சியிலேருந்து. அதை பார்த்த சீமான் பதற ஆரம்பிச்சாரு. பதற ஆரம்பிச்ச உடனே ரஜினி போய் பார்த்தாரு, ரஜினிட்ட ஆதரவு கேட்டாரு, விஜயை வெறுப்பேற்றணும்னு நினைச்சாரு. ஏற்கனவே வந்து சீமான் தான் இங்க ஆட்டமான ஆட்டம், அதாவது ஆளுங்கட்சிக்கு சிம்ம சொப்பனமா இருக்கார் சீமான். அவர் ஆஃப் பண்ண நினைச்சாரு, முதல் பால்லே ஆஃப் பண்ணிட்டார். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சியினுடைய மிகப்பெரிய பலமா இருக்கக்கூடியது திருமாவளவன், அவரையும் ஆட்டங்காடணும்னு நினைச்சாங்க. அடுத்த பால் போட்டாரு, விழுந்தது விக்கெட்டு, முடிஞ்சது. இன்னைக்கு வந்து திமுக கூட்டணியில் ஆட்டங்கண்டு இருக்கு, ஏகப்பட்ட டென்ஷன்ல இருக்காங்க. எப்போது இது மாதிரி ஒரு ஒரு அசாத்தியமான நிலைமை ஏற்பட்டது அப்படின்னால உடனே சிஎம் போய் பார்த்து ஒரு புக்கை கொடுத்துருவாரு திருமாவளவன். ஆனால் இன்னை வரைக்கும் சிஎம் கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட்டே கிடைக்கல. அந்த அளவுக்கு டென்ஷன்ல இருக்காரு திருமாவளவன். ஸோ ஆதவ அர்ஜுனாவை தூக்கி வெளில போட்டு வா, நான் உன்னை பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி திமுக தலைமை சொல்லிடுச்சான். அதனால வந்து எப்படியும் ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு இன்னைக்குள்ள ஒரு நடவடிக்கை எடுத்துருவாங்க, இல்லை நாளைக்குள்ள அவரை கட்சியை விட்டு வெளியில அனுப்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் சிஎம்ஐ பார்ப்பார். அந்த அளவுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கு அவருக்கு. ஸோ அதனால ரெண்டாவது விக்கெட்டையும் தூக்கிட்டாரு விஜய். ஸோ அடுத்தடுத்து எய்ம் பண்ணி அவரோட கோல் வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் இருக்க ஒவ்வொரு செங்கலாக பேக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்குள்ள திமுகவை தனிமரமாக ஆக்கணும் அப்படிங்கிறதான் பிளானு. ஸோ கட்சி மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வந்து பிஜேபியை பற்றி எந்த விதமான ஒரு அட்டாக்கும் பண்ணலை. ஏன்னா வந்து எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாரே தவிர மாநில அரசை கேட்டாரே தவிர விஜய் மத்திய அரசை கேட்கவே இல்லை. காரணம் வந்து பிஜேபியை தாக்கி பேசக்கூடாது அப்படிங்கிற முடிவில் இருக்கார். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா ஒருவேளை அலையன்ஸ் இருக்குமா, இல்லை அங்கேருந்து எதுவும் அலாரம் வந்துருச்சா அப்படின்னு பார்த்தா இருக்கலாம். ஒருவேளை வந்து எச்சரிக்கை மணி அடிச்சிருக்கலாம், இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் கூட்டணியில் விஜயை இங்கே லீட் பண்ண வச்சு பிஜேபி அதில் இருக்கலாம். எப்படி வேணால் மாறலாம் அரசியல் களம் அப்படிங்கிறது. ஆனால் அதை வந்து ரொம்ப தெளிவாக ஆட கற்றுட்டு இருக்காரு. ஸோ இந்த வெள்ள பாதிப்பில் போய் அமைச்சர்கள் ஒரு சம்பிரதாயத்துக்காக ஒரு ரெண்டு பேருக்கு நலத்திட்டத்தை கொடுத்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறத நான் விரும்பலை அப்படின்னு சொன்னார். அவரும் ஆக்சுவலாக அவர் ஆஃபீஸில் கூப்பிட்டு ஒரு பத்து பேருக்கு அரிசி மூட்டைகளை கொடுத்துட்டு ஃபோட்டோ எடுத்து அமிச்சாங்க. ஸோ அதுவும் சம்பிரதாயமாக இருந்தாலும் அதுவும் நானும் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது அப்படின்னு சொன்னார் விஜய் மேடையில். இருந்தாலும் வந்து அதை வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம், ஸோ இப்போ வந்து எல்லாரும் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் தான் இருக்காங்க. விஜய் வந்து ஒர்க் ஃப்ரம் பாலிடிக்ஸாக ஆரம்பிச்சிட்டாரா, வீட்டில் இருந்தபடி அரசியல் பண்ணுறாரா அப்படிங்கிற மாதிரிலாம் ட்ரோல் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ எல்லாமே ஒரு டிஎம்கே ஒரு IT wing, அப்புறம் வந்து எதிர்கட்சிகளோட IT wing பண்ணுற வேலை சோசியல் மீடியாவில் ஒரு அட்டாக் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ விஜய் மீதான ஒரு தாக்குதல் தொடரும் தொடர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு பார்த்தாலும் அதற்கு தக்க பதிலடி கொடுக்கறதுக்கு விஜய் சைட்லேருந்தும் சரியான ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு. அவங்களும் அது கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இவங்கள மாதிரி சீப் அரசியல் அவங்க பண்ண மாட்டாங்க. ஏன்னாக்க அவங்க மாநாட்டில் சொன்ன விஷயம்தான். ஸோ ஒருத்தரை பற்றி பேச ஆரம்பித்தா பதிலே பேசாமல் உதாசீனப்படுத்திட்டு போயிடுங்க, அவங்களே ஆட்டோமேட்டிக்காக அடங்கிடுவாங்கன்னு விஜய் சொல்லிட்டாரு. அதை தான் கட்சி நிர்வாகிகளும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து இந்த அம்பேத்கர் அரசியல் களத்தில் அரசியல் மேடையில் அவர் பேசுனது சரியா தப்பா அப்படின்னாலும் அவர் தன்னுடைய கிடைச்ச வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டார் அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ திருமாவளவனும் புதிய தமிழகம் கிருஷ்ணசுவாமியும் மற்ற இருக்க எல்லாரும் அம்பேத்கரை வந்து எங்கள் தலைவர் எங்கள் தலைவர்னு அரசியலுக்குள்ளே கொண்டு வந்தப்ப ஏன் விஜய் அரசியல் அவரை கொண்டு வரக்கூடாது? ஸோ அம்பேத்கர் எல்லாருக்குமான தலைவர் தானே, அதுதான் அந்த புத்தகமும் சொல்லுது, அதுதான் எல்லாரும் பார்க்குறாங்க. ஸோ விஜயும் அம்பேத்கர் மேடையை பயன்படுத்திக்கிட்டது தவறு இல்லை அப்படிங்கிறதான் நடுநிலையாக இருக்கிறவங்களோட கருத்தாக இருக்குது. நன்றி.